Hi GT families எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கிளாத்து ப்ளவுஸ் கட் பண்ணியிருந்தேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போடுறேன், ஷார்ட்ஸும் வந்து கொடுத்துருந்தேன். அந்த ப்ளவுஸ் கட் பண்ணி தைச்ச போக மீதி கிளாத்து, அந்த கிளாத்தை வந்து என்ன செய்யலாம், ஏன்னா நான் கைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலர் கிளாத்து தனியாகவே எடுத்து தைச்சிட்டேன். அப்போ அந்த கைக்கான பீஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருந்தது. ப்ளவுஸ் வந்து ரொம்ப லென்த்தாகவே இருந்தது, நிறையா கிளாத்து மீந்திருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு அதை வீணாக்க மனசு இல்லை. சாரியில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த கிளாத்தெல்லாம் வாங்கி தைச்சிட்டேன். தைச்சி நான் வந்து முந்தியெல்லாம் ஓரம் அடித்து ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த கிளாத்து மீந்திருக்கு, சரி இதுக்கு வச்சு எதாவது பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன், இந்த மாதிரி கிளாத்து மீந்திருக்கும்போது சின்னதாக சுருக்கம் போல் வச்சு நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே வந்து அந்த லேஸ் மாதிரி வாங்கி வச்சு முந்திக்கு தையல் போட்டுட்டதுனால திரும்ப வந்து இந்த கிளாத்து அதுக்கப்புறம் மீந்தனால இதை அப்படியே வந்து அதில் வச்சு ரெடி பண்ண போகிறேன். ஸோ மீந்த எல்லா கிளாத்தையுமே வச்சு பார்த்திங்கன்னா அளவு வந்து கரெக்டாக இருக்கா மாதிரி ஃபஸ்ட்டு கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஃபுல்லாக கிளாத் எல்லாத்தையுமே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இது எதுக்கு சமமாக கட் பண்ணி ஜாயின் பண்ணுறேன்னா, நம்ம குட்டி குட்டியாக சுருக்கம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கிளாத் வந்து கொஞ்சம், அதாவது முந்தியோட அளவை விட லென்த்து கொஞ்சம் ஒரு பங்கு எக்ஸ்ட்ராவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஜாயின் பண்ணுறேன். இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி எப்படி சொல்கிறேன்னா சுருக்கம் இல்லாமல் நம்ம கிளாத்தை விட இப்போ இந்த அகலத்தை கட் பண்ணாமல் இதே அகலத்திலே வச்சு நம்ம தையல் போட்டோம் அப்படின்னா அது எப்படி இருக்குன்னா ஏதோ ஒரு கிளாத் எடுத்து நம்ம ஒட்டு கொடுத்தா மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் இது ஒட்டு கொடுத்தா மாதிரி இருக்கக்கூடாது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஒரு குட்டி குட்டி சுருக்கமாக கொடுக்குறேன். இப்போ நீங்கள் இதே எனக்கு இந்த மாதிரிலாம் தேவையில்லை, சும்மா சாரியில் ஜாயின் பண்ணால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உள்பக்கமாக அந்த கிளாத்தை கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் அது வந்து எப்படி இருக்குன்னா கிளாத் வந்து எக்ஸ்ட்ராவாக ஜாயின் பண்ண மாதிரி தான் இருக்குமே தவிர நீங்கள் வேறு ஏதோ அது ஒன்றும் ஸ்பெஷலாக தெரியாது. ஸோ அந்த ஜாயின் பண்ணதே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணுறேன். எடுத்துக்கிட்ட எல்லா கிளாத்தையுமே நான் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு சைடு ஃபுல்லாக வந்து மடித்து வச்சு தையல் போட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படியா இருந்தாலும் நமக்கு இன்னும் ஒரு சைடு நம்ம ஓரம் அடிக்கிற மாதிரி அடித்து தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாகவுமே வந்து ஒரு சைடு தையல் போட்டுட்டேன். தையல் போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சாரியில் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். ஒரு பக்கம் கார்னரையும் அந்த மாதிரி மடித்து வச்சு தையல் போட்டுக்கலாம். திரும்ப லாஸ்ட்டாக முடிக்கும்போது இன்னொரு கார்னரில் தையல் போட்டுக்கலாம். இப்போ சாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ நம்ம கொடுத்துருக்குற அந்த லேஸை பிரிச்சுட்டும் செய்யலாம். ஆனால் நான் அதில் ஏற்கனவே 2 தையல் போட்டு ஃபுல்லாக வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நம்ம பிரித்தோம் அப்படின்னா அதனோட அந்த சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய அந்த கிளாத் வந்து என்ன பண்ண, அந்த நூலை என்ன பண்ணால் எடுத்துக்கிட்டு வந்துடும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அதை அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு தைக்கும்போது, அதை கொஞ்சம் தூக்கி தூக்கி விட்டு தைக்கும்போது எனக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. பிரிச்சுட்டே தைச்சிருக்கலாமோன்னு தோணுச்சு. ஆனால் கண்டிப்பாக பிரித்தோம்னா அதனோட ஷேப், அந்த அழகு வந்து ஃபுல்லாக போயிடும். இந்த நூல் எப்படி பார்த்தாலும் பிசுறு பிசுறாக தூக்கிட்டு வந்துடும், அது பார்க்க நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காக நான் அப்படியே வச்சு தைக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா தைக்கும்போதே உள்ளே இருக்கக்கூடிய கிளாத்தில் நம்ம வந்து மடித்து வச்சு தைக்கல இல்லையா, அதனால என்ன பண்ணிட்டேன்னா ஒரு மடிப்பு மடித்து மடித்து விட்டு விட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த கிளாத்தை வந்து அதிலே வச்சு தையல் போட்டுட்டேன். தையல் போடும்போது ஒரு குட்டி குட்டி சுருக்கம் எட்ட எட்ட வச்சு தையல் போட்டேன். அதனால தான் நம்ம வந்து ஒரு பங்கு எக்ஸ்ட்ராவாக தேவையான கிளாத்தை விட ஒரு பங்கு எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்து கிளாத்தை வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா அந்த சாரியில் மீந்த கிளாத்தை நான் கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணவே இல்லை. ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி பிட்டு தான் மீந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து இந்த கை பீஸுக்கு நான் கட் பண்ணதுனால, ஏன்னா எனக்கு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சாரீ கிளாத்தில் எனக்கு 3/4 தைக்கிற அளவுக்கு கிளாத் இருந்துச்சு. அதனால் நான் கிளாத்தை ஃபுல்லாக வந்து இப்போ எனக்கு இந்த முந்திக்கு ரெடி பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது தேவை ஆப்ஷனல் தான், தேவை இருந்தால் நம்ம வந்து பண்ணிக்கலாம், இல்லைன்னா கூட நம்ம விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ ஃபுல்லுக்கு வந்து நான் இந்த மாதிரி கிளாத் எல்லாத்தையுமே கொடுத்துட்றேன். எனக்கு என்ன ஒன்றுன்னா, இந்த லேஸு கொடுக்காம இருந்திருந்தால் கூட கொஞ்சம் தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும் போல இருக்குது. ஸோ ரொம்ப சிரமமாக இருந்தது. ஆனாலும் பரவாயில்லன்ட்டு தைச்சிட்டேன் நான். ஃபுல்லாக முடிச்சுட்டு சாரியோட லாஸ்ட்லேயும் வந்து ஒரு மடித்து வச்சு ஒரு தையல் போட்டுக்கிட்டேன், விசிறு தெரியாமல். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செகண்ட் தையல் போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த லேஸ்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு 2 தையல் வந்துடும். அது எப்படின்னா இது செகண்ட் தையலும் இதில் போட்டுக்கிட்டால் கொஞ்சம் படிமானமாக இருக்கும். ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும் பிடிக்காது, எனக்கு அது தெரியாது. எனக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக எப்போதுமே ப்ளவுஸ் தைச்சாலும் சரி, சாரியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக எனக்கு தோணுச்சுன்னா அது பண்ணிக்கிட்டே இருப்பேன். அது நிறையா மற்றவங்க பண்ணியிருக்காங்களா அப்போ தான் நம்ம பண்ணணும், இல்லை நம்ம மற்றவங்க அந்த மாதிரி ப்ளவுஸ் போட்டிருக்காங்க அப்போ தான் போடணும் அப்படின்னு அதெல்லாம் யோசிக்கவே மாட்டேன். ஸோ எனக்கு பிடிச்சிருந்தது நான் பண்ணேன். நிஜமாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது. இதில் இந்த கிளாத்தை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தையல் போட்டுக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துல கமெண்ட் சொல்லுங்கள். Thank you friends.